நான் பார்த்தேன்.
கொடுத்த காசுக்கு சாப்பிட்ட ஒரு திருப்தி வந்து இந்த திரைப்படத்தில் இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். என்னடா இது திருப்பியும் குப்பவாளி என்றாங்க, லக்ஷ்மி என்றாங்க. தமிழ் சினிமா வரலாற்றிலேயே வந்து இப்படியான ஒரு கதையை நான் பார்க்கவே இல்லை. வில்லன் அழைக்குள்ள எங்களுக்கு கண்ணீர் வெறுமாக இருந்தால் அதான் வந்து இந்த மகாராஜா படம் அப்படின்னு சொல்ல முடியும். யூஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்கோம்.
நான் பெண்ணை தப்பு பண்ணிட்டேன், பார்க்க ஆசையா இருந்துச்சு, அதை பெருசா எடுத்துக்காது என்ன
சார்? இந்த லக்ஷ்மி சார், லக்ஷ்மி உனக்கு எத்தனை வயசுல இருக்கு? எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கலாம்ன்ற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ காலத்தில் நான் போட்ட காணொலியில் எந்த வித திரைப்படத்தையும் வந்து நான் வந்து விமர்சனம் செய்ததே இல்லை. ஆனால் அந்த வேலை பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை வந்து விமர்சனம் செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை ஒன்று வந்துச்சு. என்ன திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜய் சேதுபதி நடித்த 50வது திரைப்படமான மகாராஜா திரைப்படம் தான் வந்து எனக்கு வந்து உண்மையிலே வந்து திருப்தியான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதை வந்து தியேட்டரை விட்டு வெளியில் வர கொடுத்த காசுக்கு சாப்பிட்ட ஒரு திருப்தி வந்து இந்த திரைப்படத்தில் இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். மகாராஜா பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து குறிப்பிட்ட நடிகர் மேட்ட படத்துக்கு தான் வந்து நான் வந்து தியேட்டர் வழியெல்லாம் போய் பார்ப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா விஜய், அஜித், கமல், ரஜினி, சிவகார்த்திகேயன், தனுஷ், விஜய் சேதுபதி அப்படி அப்படி சில சில படங்களை போய் நான் வந்து நல்ல படங்கள் அப்படின்னு சொன்னால் தியேட்டரில் போய் பார்ப்பேன். அந்த வகையில் வந்து என்னுடைய நண்பன் ஒருத்தன் சொன்னால், வா மச்சான் மகாராஜான்ற ஒரு படம் ஒன்று ஓடுது, வா மச்சான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. சரி நானும் என்னடா எப்படி இருக்க போதுன்னு போட்டு இப்போ அப்படியே போனேன். போய் அப்படியே 7 மணி ஷோக்கு தான் போனேன். போய் பார்த்தேன். அப்படியே கொஞ்சம் விறுவிறுவிறுப்பாக போய் கொண்டே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் காவை பொறுத்த வரைக்கும் என்னடா இது திருப்பியும் குப்பவாளி என்றாங்க, லக்ஷ்மி என்றாங்க, பாம்பை காட்டுறாங்க, அதை காட்டுறாங்க, இதை காட்டுறாங்க, திருப்பியும் வந்து சுதப்பித்தாங்களா அப்படின்ற ஒரு நோக்கம் என்ன எனக்குள்ள வந்துச்சுது. திருப்பியும் லக்ஷ்மி என்றாங்க, திருப்பி வந்து அந்த லக்ஷ்மி என்ற இது வந்து திருப்ப திருப்ப சிரிக்க வச்சிருக்குது எல்லாரையும். போலீஸ் ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி அப்படி இப்படி எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்கு. அந்த வேலை வந்து இது என்னடா இது இப்படி கொண்டு வராங்களே படம், ஏன் தேவையில்லாமல் இதுகளெல்லாம் கொண்டு வராங்க, குப்பவாளியை கொண்டு வராங்க அப்படி இப்படிலாம் ஜோதிச்சேன். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு இன்டோலுக்கு பிறகு செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எதெல்லாம் காமெடியாக வச்சாங்களோ அதெல்லாம் எவ்வளவு ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயம் அப்படின்றத வந்து செகண்ட் ஹாஃபில் காட்டி இருக்குது இந்த மகாராஜா படத்தில். சொன்னால் விஜய் சேதுபதி செமையாக நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் 50வது திரைப்படம். அதாவது வந்து எந்த பெரிய ஹீரோவும் வந்து 50வது திரைப்படம் அப்படின்னு சொன்னால் மாசாத்தான் ட்ரை பண்ண பார்ப்பாங்க. அந்த வேலை வந்து விஜய் சேதுபதி வந்து இப்படி சைலண்டாக தட்டிட்டு போயிருக்கார் அப்படின்னு சொல்ல முடியும் இந்த மகாராஜாவை பொறுத்த வரைக்கும். நிதிலன் சுவாமிநாதன் தான் இயக்கியிருக்காரு. அனுராக் கஷ்யப்பா இருந்தாலும் சரி, நடராஜனா இருந்தாலும் சரி, விஜய் சேதுபதியா இருந்தாலும் சரி, சிங்கம் புலியா இருந்தாலும் சரி, அதில் நடித்த வேற வேற கேரக்டராக இருந்தாலும் சரி, எல்லாமே தியேட்டரை விட்டு வெளியில போன பிறகு மண்டைக்குள்ள இருக்குது. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படம் வந்து எங்களுடைய மைண்டுக்குள்ளே ஏறுது அப்படின்னு சொன்னால் அதில் நடித்த எல்லா கேரக்டரும் அப்படியே மண்டைக்குள்ள ஏறி கிட் ஆயிடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் பாகுபலி படத்தை பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் நடித்த எல்லாருமே வந்து எங்களுடைய மண்டைக்குள்ள ஏறிட்டாங்க. ஏன்னா பாகுபலி எல்லாருமே ரசிச்சு பாரு. அந்த அதில் வந்து இது வந்து அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமே இல்லைங்க. ஆனால் வந்து அப்படியே கதை இருக்குது இல்லை, கதை வந்து எல்லாரையும் இழுத்து வச்சிருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இவ்வளோ காலத்தில் தமிழ் சினிமா வரலாற்றிலேயே வந்து இப்படியான ஒரு கதையை நான் பார்க்கவே இல்லை. அந்த வேலை வந்து எடிட்டராக இருந்தாலும் சரி, டிரெக்டராக இருந்தாலும் சரி, நடிகராக இருந்தாலும் சரி, பின்னி பிடல் எடுத்தாங்க. குறிப்பாக சொல்ல போனால் சண்டை காட்சி வேறு லெவலில் இருக்குது, செஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ரியலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் முக்கியமாக சொல்ல போனால் எடிட்டர் வந்து எல்லாரையும் போட்டு குழப்பி இருக்கிறாரு. இது அது அது இது. இந்த நீங்கள் வந்து இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதை நீங்கள் டவுட் போகிறீங்களோ அதான் இருக்க முடியாது. அப்படி வந்து செதுக்கி இருக்கிறாங்க இந்த படத்தை, அப்படி தான் சொல்ல முடியும். இந்த படத்தை பற்றி சிம்பிளாக சொல்ல போனால், இந்த படத்தில் இருக்கிற கதைன்ற வலிமையை பற்றி சிம்பிளாக சொல்ல போனால், இவ்வளோ காலம் நீங்கள் பார்த்த சினிமாவாக இருந்தாலும் சரி, எந்த லாங்குவேஜில் வந்து சினிமாவாக இருந்தாலும் சரி, ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹீரோ அழுதா தான் எங்களுக்கு லைட்டாகவே கண்ணீர் வரும். ஆனால் இந்த மகாராஜா படத்தை பொறுத்த வரைக்கும் வில்லன் அழைக்குள்ள எங்களுக்கு கண்ணீர் வருமாக இருந்தால் அதான் வந்து இந்த மகாராஜா படம் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படம் முடிஞ்சு கடைசி ஒரு 20-30 நிமிஷம் வந்து அப்படியே எல்லாருமே அமைதியாக இருந்தோம். படம் முடிஞ்சு வெளியில் ஆடியன்ஸ் போய்க்கல. சில சில படங்கள் அப்படி சொன்னால் கூக்காடி போவாங்க, அப்படி எல்லாம் போவாங்க, ஏதாவது ஒன்று கதைச்சு கதைச்சு எல்லாம் போவாங்க, பக்கத்தில் இருந்தவங்கள எல்லாம் ஏதாவது ஒன்று கதைச்சு கொண்டு போவாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மயான அமைதியாக தான் எல்லாருமே வெளியில் போனாங்க. இந்த படம் முடிஞ்ச அப்புறம் மயான அமைதியாக வந்து வெளியில் போயிருக்காங்கன்னு சொல்ல முடியும். நான் வந்து அட்டி சொல்கிறேன், இந்த படத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 100% கதைன்ற வலிமை பலம் வந்து அப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். இவ்வளோ காலத்தில் வந்து எந்த திரைப்படத்தையும் வந்து நான் வந்து விமர்சனம் செய்யலை. இந்த திரைப்படத்தை பற்றி கதைக்கணுன்ற ஆசை வந்து குறிப்பாக சொல்ல போனால் சின்ன பிள்ளைகள் தயவு செய்து போகிறாருங்க இந்த படம் பார்க்குறது. ஏன் அப்படின்னு யூஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து கத்தி வெற்று அப்படி இப்படிலாம் கூடுதலாக இருக்குது. அந்த வகையில் வந்து சின்ன பிள்ளைகள், இதயம் பலவீனமான சில பொம்பளை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி போவாருங்க ரெண்டாவது சொல்லப்படி. நான் வந்து நண்பன் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், தகப்பனும் மகளும் வந்திருந்தேன் அப்படி சொன்னால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்திருக்கும் இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். அந்த வந்து தயவு செய்து சின்ன பிள்ளைகள் வந்து இந்த படத்தை போய் பார்க்காருங்க. மிச்சம் எல்லாரும் வந்து இது பார்க்க வேண்டிய படமாக தான் வந்து இந்த மகாராஜா இருக்குது. சொன்னால் மணிகண்டன், அதாவது பாய்ஸ் காதல் எஃப்எம்முக்கு பிறகு அவர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு தெரியாது. பாய்ஸ் படத்தில் நடித்த ஒரு நடிகர்லாம் இவர் வந்து கிட்டத்தட்ட இவர் தான் வந்து ஒன்றுமே செய்யாத ஒரு நடிகராக இருந்தார். இந்த படத்தை வரைக்கும் அவருக்கு வந்து சான்ஸ் கிடைச்சிருந்தா எல்லாமே செய்வார் அப்படின்றத வந்து திட்ட தெளிவாக காட்டியிருக்காரு மணிகண்டன். அடுத்து வந்து சிங்கம்புலி. சிங்கம்புலியை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இவ்வளோ காலத்துல வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருந்திருப்பாரு. பாயாசம் இருக்கா அப்படின்றதெல்லாம் அதான் வந்து எங்களோட மண்டைகள் இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிங்கம் புலியும் வந்து இப்படியெல்லாம் நடிப்பாரா அப்படின்றத வந்து காட்டியிருந்தார். அந்த படத்தை வந்து ஒரு காட்சி, அதாவது வந்து ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ளே போய் எப்படி வந்து களவாடுத்தான்றது எல்லாம் காட்டிக்கொண்டே இருப்பார். அது வந்து வேறு லெவலாக இருக்கும். அதில் வந்து ஒரு சின்ன குறியீடு ஒன்று போட்டிருப்பாரு, இந்த வாயை பொத்துற குறியீடு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இப்படி ஒரு சின்ன புள்ளைய பொத்தி போட்டு அங்கால பார்த்தோன்னா டக்குன்னு உயர்த்துவார். அது இன்னுமே அது வேறு லெவலாக இருக்குது அதான் சொல்ல முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை பற்றி சொல்லவே தேவையில்லை. அவர் வந்து எந்த கதாபாத்திரத்தில் வந்தாலும் வந்து வேறு லெவலில் பண்ணி போயிடுவார். அதே மாதிரி வில்லன் அனுராக் கஷ்யப் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்கிறதுன்னு தான் சொல்ல முடியும். அதான் வந்து சில சில கட்டங்கள் வந்து என் மைண்டுக்குள்ளேயே இருந்துச்சு. அந்த இதில் வந்து சிங்கம்புலி வந்து திருடுற மாதிரிலாம் நடிச்சிருப்பார். அது வேறு லெவலில் இருக்குது.
நான் பெண்ணை தப்பு பண்ணிட்டேன், பார்க்க ஆசையா இருந்துச்சு, அதை பெருசா எடுத்துக்காது என்ன என்ன
அப்படின்னு சொல்லுவது வேறு லெவலில் இருந்து. விஜய் சேதுபதியும் ஒன்று சொல்லியிருப்பார், சார் இந்த லக்ஷ்மி சார், லக்ஷ்மி உனக்கு எத்தனை வயசுல இருக்கு, என் பிள்ளை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதே விட முக்கியமாக வந்து வில்லண்ட சென்டிமெண்ட் வந்து வேறு லெவலில் மண்டைகளை ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீ எதை செய்கிறியோ அது வந்து உன்னோட திருப்பி வந்து நிற்கும், கர்மா அப்படி தான் சொல்ல முடியும். ஓகே நண்பா, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் என்று உங்களாதி. வணக்கம் நண்பா.